இங்கே பாரு நண்பர்களே, இதான் மயில் மீன். எங்கள் ஊரில் ஏ மீன் சொல்லுவோம். நீங்கள் பார்க்குற இந்த மீன் தான் மயில் மீன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மீனை ஏன் நாங்கள் மயில் மீன் சொல்கிறேன்னு பாருங்கள். ஆ அதுதான் ஒரு ஆள் ஹெல்ப்பு கூட்டேன். ஆ பாருங்க, இங்கே பாருங்கள் இந்த மீன் எந்த அளவுக்கு தோகை இருக்குது பாருங்கள், மயில் போல். அதனால தாங்க இது மயில் மீன். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள்.
மயில் மீன் எடுத்து எடுக்கலையாப்பா?
இந்த மீன் பாருங்கள்,
பாருங்க பாருங்க.
இந்த மீனோட இந்த இந்த மூக்கை பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள். இது அதோட இறை பிடிக்கிறதுக்கு இந்த மூக்கால் தான் வெட்டி இன்னொரு மீனை சாப்பிடும். இது எந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்குன்னு இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். மச்சான் இதை கவர் பண்ணு. மச்சான் கட்டிங் here மச்சான், coming zoom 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 coming here. பாருங்க எந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கு பாருங்க. இது ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால வெட்ட மாட்டுது. இங்கே பாருங்க, இது அது வலுவுக்கு அடித்தா டக்குன்னு வெட்டிடும்.
அது மூக்கு ஓரத்துல வெட்டு, அப்புறம் அல்ல மூக்கு ஓரத்துல வெட்டு.
பயங்கர ஷார்ப் இது.
எங்களை எடு.
இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி இது கொஞ்சம் கரையில் நார்மலான ஆழப்பகுதியில் கிடைக்காது. ரொம்ப ஆழ்பகுதி வந்தால் தான் கிடைக்கும். பாருங்கள், ஆழ்கடலில் அதிகமாக வரணும் இங்கே. அந்த அளவுக்கு வந்தால் தான் இந்த மீனெல்லாம் நம்ம பார்க்கவே முடியும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பிரம்மாண்டமான மீன் எல்லாம்.
தோகையினால தான் இதுக்கு மயில் மீன் இருக்கு.
இதுக்கு தோகை எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு பாருங்கள். அதனால் நாங்கள் எங்கள் ஏரியாவில் மயில் மீன் சொல்லுவோம், மற்ற இடத்துல வேறு மாதிரி சொல்கிறாங்க.
எங்க இடத்துல தலை.
பாருங்கள், இவங்க எல்லாம் ஒர்க்கரு.
हमको भी वीडियो तो देना।
பாருங்கள், ஆடியன்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க.
पलाए नहीं तेनेके।
ரொம்ப மோசமான மீன் இதெல்லாம். குத்துனா அவ்வளோதான், வயிற்றுல இந்த பக்கம் இறங்கி அந்த பக்கம் இறங்கிடும். பாருங்கள், நாங்கள் அதனால் என்ன பண்ணுவோம்னா இந்த மீனை பிடிச்ச உடனே இந்த மூக்கை உடச்சிருவோம். ஐப்பண்ணே இது தூக்கி காட்டிட்டு வெட்டுனேன் ஐப்பண்ணே.
Cutting.
இங்கே பாருங்கள், அது எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா கத்தியை பாருங்கள், பவர் ரேஞ்சரில் உள்ள கத்தி போல் இருக்குது.
Dawli steel का है, डाउली स्टील स्टील।
ஆ வெட்டுனேன்.
நாங்கள் இதை வெட்டிடுவோம் இந்த மீனை பிடிச்சோன்னே. ஏன்னா அது எப்போதுமே நமக்கு ஆபத்து. கத்தி போல் இருக்கும் அது. நம்ம கையில் காலில் போட்டுட்டா ரொம்ப டேஞ்சர் அது.
மீன் பார்வை கிடைக்கும்.
அது வெட்டினோடனே காட்டுறேன் பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக கத்தி போலவே இருக்கும். காட்டுண்ணே, இங்கே பாருங்க, பவர் ரேஞ்சர் கத்தி மாதிரி இருக்கு பாருங்க.
ஏன் அடுத்த ஆயுதம்
ஆ என்ன சொல்லணும்,
எங்க சுருக்குற போராட்டத்துக்கு உள்ள ஆயுதம்.
எங்கள் சுருக்கு வலைக்கு யார் யாரெல்லாம் எதிராக பேசுகிறாங்களோ அவங்கள இதை வச்சு காலி பண்ணிட வேண்டியதான். பாருங்க, எல்லாமே நமக்கு ஆபத்தானதை எல்லாத்தையுமே நாங்கள் உடச்சிடுவோம்.
நான் ஏன் சொல்றாரு
இது உடைச்சாலும் அதுக்கான ரேட்டு குறையாது, நல்ல ரேட்டுக்கு தான் எடுப்பாங்க.
அது தெரியும்ல எப்படின்னு.
அதை எடுத்து காட்டு மச்சான்.
எதுவும் உடையாத அளவுக்கு
இங்கே பாருங்க, இதான் பர்லாமின்னு சொல்லுவோம் நாங்கள்.
இந்த மாதிரி இந்த பீலியை வெளியே விட்டு இந்த பீலி வயிற்றுல
அது எப்படி இருக்குது பாருங்க. இந்த மீன் தான் நிறையா ஃபோட்டோஸுக்கு நல்லா டிசைனாக சூப்பராக போடுவாங்க. கலர்ஃபுல்லான மீன். இது பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு பயங்கரமாக இருக்கும். இங்கே பாருங்க, அப்படியே மயில் தொகை போல் இருக்குது பாருங்க. ஆனால் இது மயில் மீன் இல்லை, இது ஒரு மீன்.
மட்டு வலிச்சவங்களும் சரிஞ்சு அடிச்சடா அதை எடுப்பேன்.
ஆ
நல்லா பத்தம்
மச்சான், அதில் அதில் உள்ள பூச்சி இங்கே பாருங்க. மீனில் வந்து பூச்சி இருக்கும், அதை நீங்கள் கவனிச்சிருக்க மாட்டீங்க. இப்போ பாருங்கள், இந்த ஆழ்கடல் மீன்லலாம் இங்கே பாருங்கள், நீங்கள் பார்க்குறது இதை பாருங்க, நான் தொட்டு காமிக்கிறதுலாம் ஒரு பூச்சி.
ஒரு ஆளு தூக்கு.
இது உள்ளேருந்து இழுக்கிறேன் பாருங்க, வருது பாருங்க.
ஃபேமஸ் ஆகிதான் எங்களுக்கு.
இதெல்லாம் வந்து ஒரு அட்டைப்பூச்சி மாதிரி. இங்கே பாருங்க, இதெல்லாம் அட்டைப்பூச்சி மாதிரி. இதெல்லாம் இந்த மீனை சார்ந்து ஒட்டுண்ணியாக வாழ்கிற ஒரு உயிரினம் அதெல்லாம். பாருங்க,
யூடியூப் ஃபேமஸ் ஆகிதான் நம்ம போட்டுக்கு சார்பாட்டு ஒரு அடிச்சிருந்தா
இங்கே பாருங்க,
நேரத்தை இங்கூட இறக்கு போட்ட.
பார்த்தீங்களா?
அப்படியே இறக்கு.
கடல்லையே இந்த அட்டை வகையெல்லாம் இருக்குது. நாம் பார்த்து சேஃப்டியாக தான் இருக்கணும். ஓகே, வீடியோ முடிச்சுக்கிறாங்க, ரொம்ப ஷேக் ஆகுது. இப்போ ஐஸ் பாக்ஸில் ஸ்டோர் பண்ண போகிறோம்.
எடு எடு எடு. கொளுத்து கொளுத்து கொளுத்து.
இறங்குறாரு பாருங்க, உள்ளே சுறாமிலாம் கிடக்கு பாருங்க.